இப்பொழுது புதிய அரசாங்கம் அஹ், நல்லிணக்கம் சம்பந்தமான பல விடயங்களை அஹ், விஜித ஹேரத் வெளிவிவகார அமைச்சர் அஹ், அங்கே சொல்லியிருக்கிறார். ஐக்கிய நாடுகள் சபையோடு நாங்கள் அஹ், இணங்கி செயற்படுவோம் அஹ், என்றெல்லாம் அறிவித்திருக்கிறார். ஆனால் அஹ், அவர் அஹ், சொன்ன மூன்று நிறுவனங்கள், ஒன்று காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கான அலுவலகம், மற்றது இழப்பீடுகளுக்கான அஹ், அலுவலகம், அதே போல அஹ், தேசிய ஒருமைப்பாட்டுக்காக உருவாக்கப்பட்ட அஹ், அலுவலகம் ஓனூர் என்கின்ற அலுவலகம். இந்த மூன்றையும் தாங்கள் பலப்படுத்துவதாகவும் அஹ், அதன் மூலமாகவும் அஹ், நல்லிணக்க பொறிமுறை ஒன்றை ஏற்படுத்துவதன் மூலமாகவும் இந்த நீண்டகால பிரச்சனைக்கு தீர்வு என்று அஹ், சொல்லியிருக்கிறார். அஹ், மீள நிகழாமைக்கான உத்தரவாதம் என்று செப்டம்பர் அஹ், ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு இலங்கை வெளிவிவகார அமைச்சர் சொன்னது ஒரு புதிய அரசியலமைப்பு தொடர்பாக, அதாவது தமிழ் தேசிய பிரச்சினைக்கு தீர்வாக புதிய அரசியலமைப்பு ஒன்றை உருவாக்குகிற ஓம் என்று சொல்லியிருந்தார். இந்த அரசாங்கமும் அஹ், பதவிக்கு வரும் முன்னர் மிக்க தெளிவாக புதிய அரசியலமைப்பு உருவாக்கலை பற்றி சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் அஹ், இந்த கூட்டத்தொடரிலே அதை பற்றி அவர்கள் எதுவுமே சொல்லவில்லை. மாறாக அஹ், இந்த அவர்கள் சொன்ன நிறுவனங்களுக்கு கூட தற்போது வரவு செலவு திட்டத்திலே அஹ், போதிய ஒதுக்கீடுகள் செய்யப்படவில்லை. அஹ், பயங்கரவாத தடுப்புச் சட்டம் என்கிறதை முற்று முழுதாக நீக்குவோம் என்று வாக்குறுதி அளித்த அரசாங்கம், இந்த கட்சி தற்போது அதை நீக்குவது சம்பந்தமாக அதுக்கு மாற்றீடாக வேறொரு சட்டத்தை இயற்றுகிறோம் என்று சொல்லுகிறார்.